வாகனங்கள், டூ வீலர் இருக்கட்டும், ஃபோர் வீலராக இருக்கட்டும், வருடம் ஒரு தடவையாவது நம்ம அந்த வண்டியை சர்வீஸ் விடுவோம். ஸோ அதுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை சரிப்படுத்துவோம். நாம் இந்த உடலை என்னைக்காவது சர்வீஸ் பண்ணியிருக்கோமா? நம்ம சர்வீஸ் பண்ணுறதுனா என்ன நினைக்கிறோம்னா, மருத்துவம் செய்கிறது, மருந்து மாத்திரை எடுத்துக்கிறது, இது பேர் சர்வீஸ் இல்லை. இந்த உடம்புல எல்லாம் குப்பைகள்லாம் சேர்ந்து இந்த உடலை இயங்க விடாமல் தடுக்குது பாருங்க. அந்த குப்பைகளை வெளியேற்றுறதுக்கான வழிமுறையை நம்ம என்னைக்காவது வாழ்விலையும் உணவு பழக்கத்தை கடைபிடிக்கிறோமா? வெறும் சிம்பிளுங்க. அட்லீஸ்ட் நம்ம ஒரு வருடத்தில் ஒரு இரண்டு நாள் இல்லை அதிகபட்சம் மூன்று நாள் ஒன்லி உபவாசம் இருக்கலாம், இல்லை ஒன்லி பழ உணவுகளை கூட நம்ம எடுத்துக்கலாம். மூன்று நாள் ஒம்பது வேளை உணவை நீங்கள் பழம் எடுத்தீங்கன்னா, இந்த எப்படி நம்ம பைக் காரெல்லாம் அந்த சர்வீஸ் பண்ணுற மாதிரி அட்லீஸ்ட். ஆனால் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நோன்பு இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. கிறிஸ்டின், முஸ்லீம், இந்துக்கள் அவங்கவுங்க தகுந்தாப்புல விரதங்களை கடைபிடிப்பாங்க. இந்த விரதங்களை கடைபிடிக்கும் போது கூட இந்த உடல் தன்னை பராமரிப்பு வேலையை ஒழுங்குபடுத்திக்கும்.